ஏன் புத்தகம் வாசிக்கணும்? பொன்னியின் செல்வன் படம் வர்ற வரைக்கும் உங்க வந்தியத்தேவன் வேற, என் வந்தியத்தேவன் வேற இல்லையா? நாம படிக்கும் போது நம்ம கற்பனை பண்ணிக்கிற வந்தியத்தேவன், என் வந்தியத்தேவன் வேற, உங்கள் வந்தியத்தேவன் வேற. இப்ப பொன்னியின் செல்வன் வந்த பிறகு வந்தியத்தேவன் அதான் ஞாபகம் வருது. எனவே புத்தகம் வாசிக்கும் போது நம்முடைய கற்பனை உலகம் விரிந்து கொண்டே போகும், அது அறிவை வளர்க்கும் என்பதற்காகத்தான் நீ நெட்ல வாசித்தாலும் சரி, புத்தகம் வாசி. அப்படி புத்தகம் வாசிக்கிற பொழுது உன்னுடைய கற்பனை வளரும் என்பது முதல் செய்தி. நம்ம நாட்டினுடைய முதலமைச்சர்களை எல்லாம் நாம் பட்டியலெடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் வாசிப்பதை முதன்மையாக்கியவர்கள். ஒரு முறை நேரு, பிரதமர் நேரு சென்னையில் இருக்கிறார். திடீர்னு ஒரு புத்தகம் வாசிக்கணும்னு அவர் யோசிக்கிறார். ஒரு புத்தகம் தேவை, அந்த புத்தகம் எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஒன்னு சென்னையில பெரிய புத்தக கடை இக்கின் பாத்தம்ஸ், அந்த இக்கின் பாத்தம்ஸ்க்கு சொல்லி அனுப்புறாங்க, அந்த புத்தகம் இருக்கா கேளுங்க. அங்க சொல்றாங்க 2-3 பிரதிகள் தான் சார் இருந்துச்சு, எல்லாம் வித்துருச்சு, ஒரு பிரதி அறிஞர் அண்ணா வச்சிருக்காரு. உடனே அறிஞர் அண்ணா கிட்ட வந்து போய் கேட்கறாங்க, இந்த புத்தகம் பிரதமருக்கு வேணும், கொஞ்சம் கொடுங்க, படிச்சுட்டு கொடுத்துவார்னு கொடுத்து அமிச்சாங்க. அடுத்த நாளே கொடுத்துட்டாரு. அப்ப சுற்றி இருந்தவங்க இவ்வளவு பெரிய புத்தகத்தை ஒரே ராத்திரில எப்படி படிச்சிருப்பாரு அப்படின்னு தயங்கி தயங்கி ஒருத்தர் அவர்கிட்டயே கேட்டார், இந்த புத்தகத்தை எப்படிங்க படிச்சு முடிச்சிங்கன்னு. அப்போ பிரதமர் நேரு சொன்னார், இந்த புத்தகத்தை நான் எனக்கு முன்னால பேரறிஞர் அண்ணா படிச்சிருக்காரு, அவர் எந்தெந்த இடத்தெல்லாம் அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்காரோ அந்த இடத்த மட்டும் படிச்சேன், இந்த புத்தகம் படிச்ச திருப்தி எனக்கு வந்துருச்சு. ஒரு வாசிக்கிற பிரதமர், ஒரு வாசிக்கிற முதல்வர் இருந்த தலைமுறையில் வந்த நாம் வாசிக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. இன்னைக்கு என்னன்னா ஊடகங்கள் அட்ராக்ஷன். நான் ஒண்ணு கேட்கிறேன், கோச்சுக்காதீங்க. நீங்க எல்லாம் டிவி சீரியல் பாப்பீங்களா? எல்லாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரி அமைதியா உட்காந்துருக்காங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் பார்க்க மாட்டேன் சார், எங்க வீட்டுல பார்ப்பாங்க, நான் போகும்போது வரும்போது அப்படி பார்ப்பேன். ஒரு அம்மா சொல்லுவேன், நான் அந்த ஒரு சீரியல் மட்டும் பார்ப்பேன் சார், ஏன் அவளுக்கு என்ன கெதியாவது நான் அது வரைக்கும் நான் பார்ப்பேன். எல்லாரும் பார்க்கணும், வேற வழி கிடையாது. இப்போ ஒரு சின்ன கேம் வச்சுக்கலாமா? நான் ஒரு 5 டைலாக் சொல்றேன், இல்லைன்னா ஒரு 5 ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். நான் சொல்ற 5 டைலாக்கும் 5 ஸ்டேட்மெண்ட்டும் நீங்க பார்க்குற சீரியல்ல வரலன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் பிரைஸ். சரியா? நம்பர் 1, அந்த குடும்பத்தை நான் பிரிக்காம விட மாட்டேன். நம்பர் 2, 1000 ரூபாய் போயிடுச்சான் ஒருத்தர் சொல்றாரு. நம்பர் 2, அந்த கல்யாணத்தை நான் நிறுத்தாம விட மாட்டேன். 2000 போச்சா? மீதி கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த ஃபர்ஸ்ட் நைட்டை நான் தடுத்தே தீருவேன். 3000 போச்சா? மீறி அதுவும் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த கருவை நான் கலைக்காம விட மாட்டேன். 4000 போச்சா? மீறி குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த குழந்தைய நான் கடத்தாம விட மாட்டேன். இது இல்லாம ஒரு சீரியல் சொல்லு. இல்ல இல்ல, என்ன பொருள்? நம் அனுமதியோடு எல்லா அவலங்களும் நம் வீட்டிற்குள் வந்துவிட்ட நேரத்தில் நம்மை சுத்தப்படுத்துகிற ஒரே கருவி புத்தகம்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னா, ஒரு பரபரப்பான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நாம் எதிலிருந்தும் கற்கலாம். ஏன் இங்க தலைப்பு கொடுத்ததனுடைய நோக்கம் என்னன்னா, வறுமையை ஒழிக்க, வாழ்க்கையில் ஜெயிக்க, எல்லா நேரத்திலும் நம்ம புத்தகம் சொல்லி கொடுக்கிற செய்தி, அறிவாளியாக வேண்டும் இல்ல, பெரிய படிப்பு டாக்டர் ஆகணும் இல்ல, மனிதனாவதற்கே வாசிக்க தேவை. இப்போ பர்வீன் சுல்தானா மேடம் என்ன பார்த்து, அருள் பிரகாஷ் உங்களுக்கு கார் இருக்கா அப்படின்னு கேட்டா இருந்தா இருக்குன்னு, இல்லைன்னா இல்லைன்றேன். இல்ல அவங்க என்ன பார்த்து, அருள் பிரகாஷ் உங்களுக்கு சொந்தமா வீடு இருக்கா அப்படின்னு கேட்டா இருந்தா இருக்குன்னு, இல்லைன்னா இல்லைன்னு. அவங்க என்ன பார்த்து, அருள் பிரகாஷ் உங்களுக்கு அறிவு இருக்கா? ஏன் எல்லாம் சிரிக்கிறீங்க? இதை கேட்டு தெரிஞ்சுக்கணுமா? பார்த்தாலே தெரியலையான்றீங்களா? ஏன் மத்த கேள்வி கேட்டா நம்ம கோச்சிக்க மாட்டோம். ஆனா அறிவு இருக்கான்னு கேட்டா நம்ம கோவம் வருது. ஏன் சொல்லுங்க? அறிவு இருக்கான்னு கேட்டேன் மூணு காரணம். நம்பர் 1 என்ன தெரியுமா? நம்ம இவ்வளவு நாள் இருக்குன்னு நினைச்சிருக்கிறோம், இவங்க இருக்கான்னு டவுட்டா கேக்குறாங்களே, இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா? நமக்கு இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்களே. மூணாவது காரணம் என்ன தெரியுமா? ஆவணங்களால் நிரூபிக்க முடியாத கேள்வி கேட்கும் போதெல்லாம் நமக்கு கோபம் வரும். இப்ப என் வயசு என்ன, பெர்த் சர்டிபிகேட் காட்டி நிரூபிச்சிடலாம். நான் என்ன படிச்சிருக்கேன், என்னுடைய குவாலிஃபிகேஷன் காட்டி நிரூபிச்சலாம். எங்க வீடு இருக்கு, என் அட்ரஸ் ப்ரூஃபை காட்டி நிரூபிச்சிடலாம். ஆனா எனக்கு அறிவு இருக்குன்னு சர்டிபிகேட் கொடுக்க முடியுமா? எந்த டாக்டர்கிட்டயாவது போய் டாக்டர் எனக்கு அறிவு இருக்குன்னு சர்டிபிகேட் கொடுங்கன்னா கொடுப்பானா? கொடுத்தானா அந்த டாக்டருக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். அப்ப அறிவு இருக்குங்கிறது எது சர்டிபிகேட்டு? அடுத்தவன் துன்பத்தை தன் துன்பமாக எவன் கருதுகிறானோ அவனெல்லாம் அறிவுள்ளவன் என்று திருக்குறள் சொல்லிக் கொடுக்கிறது. அப்ப யோசித்து பாருங்க, வாசிக்க வாசிக்க என் வாழ்வில் தெளிவு பிறக்கிறது. வாசிக்க வாசிக்க எனக்கு சிக்கல். இன்னைக்கு ஒரு பரபரப்பான உலகத்துல வாழ்றோம். இன்னைக்கு இருக்கிற பையன் கிட்ட போய் அட்வைஸ் சொல்ல முடியுமா சார்? புக் ஃபேருக்கு உள்ள போனா இப்போ புக் விற்கிறாங்க உள்ள, பிள்ளை வளர்ப்பது எப்படி அப்படின்னு புக் விற்கிறாங்க. நம்ம அப்பா அம்மாலாம் நம்மள புக்கு படிச்சா வளர்த்தாங்க. பிள்ளை வளர்ப்பது எப்படின்னு புக் விற்கிது. அதை ஒரு 5ஆம் கிளாஸ் பையன் படிக்கிறான். நீ ஏன்டா படிக்கிறேன்னா என்னை கரெக்டா வளர்க்குறாங்களான்னு செக் பண்றேன். இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அப்போ இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு பையன்கிட்டையும் வித்தியாசமா சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. சார் ஒண்ணு சார், நான் மேடம்க்கும் சரி நாங்களும் சரி, எங்க போனாலும் ஸ்கூல்ல காலேஜ்ல எல்லாம் எங்கிட்ட என்ன தெரியுமா சொல்றாங்க, சார் இந்த செல்போன் ரொம்ப யூஸ் பண்றான் சார், செல்போன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க சார், செல்போன் வேணாம்னு சொல்லுங்க சார் எப்படின்ட்டு நான் சொன்னேன்னா முதல்ல என் செல்போனை வித்துட்டு தான் சொல்லணும் இல்லையா? செல்போன் நம்மை மெல்ல மெல்ல கொண்டு வந்து சேர்த்துருச்சு. இப்போ தொடர்ந்து வாசிக்கிற ஒரு ஆசிரியராக எங்க ஸ்கூல்ல, நான் எந்த ஸ்கூல்ல 6வதுல இருந்து 12வது வரைக்கும் படிச்சனோ அதே ஸ்கூல்ல வாத்தியாராகி இப்ப அதே ஸ்கூல்ல நான் ஹெட்மாஸ்டரா இருக்கேன். இப்ப நீங்க கை தட்டினீங்கல்ல, இதையே எங்க ஸ்கூல்ல சொன்னேன், டேய் நான் இங்கேயே படிச்சுட்டு இங்கேயே வாத்தியாரா தெரியுமா? பையன் சொல்றான், இங்க படிச்சா இங்கே தான் வேலை கொடுப்பாங்க, வேற எங்க வேலை கொடுப்பாங்க. அவன் பாக்குற பார்வை வேற. இப்ப யோசித்து பாருங்களேன், போற இடங்களெல்லாம் செல்போன் ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கு, தொலைக்காட்சி ஒரு பிரச்சனை, சீரியல் அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறாங்க பாருங்க டிவில. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறான் சார், ஒரு பையன் போய் ஒரு பொண்ணுகிட்ட என் கூட காப்பு சாப்பிட வரியா அப்படின்றான். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, இல்ல நீ பல்லு சரியா வளர்க்க மாட்டேன், நான் உன் கூட வர மாட்டேன். ஒன்னு அடுத்த நாள் இது ஒரு பேஸ்ட் எடுத்து வளர்க்குறான். அதுக்கு அடுத்த நாள் அவனோட காப்பு சாப்பிட போகுது. இப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறானா இல்லையா?
அவன் என்ன நினைச்சு அந்த அட்வர்டைஸ்மெண்ட் போடுறான்னா, இப்படி போட்டா நிறைய பேர் இந்த பேஸ்ட்டை வாங்குவாங்கன்னு நினைச்சு இவன் போடுறான். நம்மால் என்ன நினைச்சு அந்த பேஸ்ட்டை வாங்குறானோ, ஓ இந்த பேஸ்ட்ல பல் விளக்குனா நிறைய பேர் நம்மளோட காப்பி சாப்பிட வராங்க போல இவன் நினைச்சுக்கிறான். அப்போ யோசித்து, இது கூட பரவாயில்ல சார், இன்னொரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறான். எங்க வீட்டு டிவி இல்லைன்னா கல் எடுத்து உடைச்சிருப்பேன். ஒரு நாள் ராத்திரி நம்ம வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு வெளியே போயிட்டா நம்ம எவ்வளவு பெரிய அசிங்கமா நினைப்போம். ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு வரா, கீழே அவங்க லவ்வர் காரை வச்சு நிக்கிறான். காருக்குள்ள ஏறா, இவ ஏறதுக்கு முன்னால அவங்க அப்பா உள்ள ஏறி உட்காந்துன்னு ஓடுறதான் ஓடுற, இந்த ஸ்வீட் சாப்பிட்டு அப்புறம் ஓடுன்றான். அவன்லாம் ஒரு அப்பனா சார்? இந்த 12 மணி ராத்திரி எங்கடி போன நான் ஏன் காலை வெட்டாம அப்ப என்ன சொல்ல வர, அந்த ஸ்வீட் சாப்பிட்டா எல்லாரும் ஓடிடுவாங்கன்னு சொல்ல வரேன். யோசித்து பாருங்க, விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது, அறிவியல் வளர்ந்திருக்கிறது, சாதனங்கள் வளர்ந்திருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் மனிதனை மேம்படுத்துகிறதா என்பது கேள்விக்குறி. ஆனால் எந்த புத்தகமும் மனிதனை சிறுமைப்படுத்தாது. படிக்கிற எல்லா புத்தகமும் ஏதோ ஒரு வகையில் மனிதனை மேம்படுத்திக் கொண்டே இருக்கும். இன்னைக்கு பையன் மாறிட்டான் சார். இந்த உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை என்ன? எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை என்ன? கரெக்டா சொல்றேன். பாட்டி வடை சுட்டு காக்கா தூக்கின்னு பார்த்தாங்க. மாரல் ஆஃப் the story என்ன? நாம ஒருத்தங்களை ஏமாத்தினா நம்மள ஒருத்தங்க ஏமாத்தாங்க. இந்த கதையை ஒரு வாத்தியார் கிளாஸ்ல சொல்றார். டேய், ஒரு பாட்டி வடை சுட்டுனேச்சுரா, காக்கா வந்து திருடின்னு போயிடுச்சுரா, அப்புறம் நரி வந்துச்சுரா, நீ ரொம்ப அழகாகிற ஒரு பாட்டு பாடுச்சுரா, வடை கீழே வந்துச்சுரா, நரி எத்துன்னு போயிடுச்சுரா. பையன் கேட்டான், கதைலாம் ரொம்ப நல்லா இருக்குது சார், காக்கா திருடின்னு போயிடுச்சுன்னு ஏன் சொல்றீங்க, காக்கா எடுத்துன்னு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாதானோ? நோ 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 நோ, காக்கா திருடின்னு தான் போயிடுச்சுன்னார். ஏன் சார் காக்கா திருடின்னு போயிடுச்சுன்னு சொல்றீங்க, காக்கா வடையை எடுத்துன்னு போயிடுச்சுன்னு சொல்லிக்கலாம். நோ நோ நோ, திருட்டுன்னு தான் போச்சு. எப்படி சார் அது திருட்டுன்னு சொல்றீங்கன்னா, வாத்தியார் திருட்டுன்னா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணார். நாம ஒருத்தங்களை கேட்காம அவங்க கவனம் வேற பக்கம் திரும்பி இருக்கும் போது அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கினாம எடுத்தா அதுக்கு பேர் என்னது? திருட்டு. இந்த பாட்டி கிட்ட பர்மிஷன் வாங்காம பாட்டி கவனம் வேற பக்கம் திரும்பி இருக்கும் போது பாட்டி பர்மிஷன் வாங்காம இந்த வடையை எடுத்துச்சு, அதனால இது திருட்டுன்னு வாத்தியார் சொல்லிட்டார். பையன் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபையா உட்காந்துட்டான். அடுத்த நாள் வாத்தியார் வந்தார், வேற பாடம். பசு நமக்கு பால் தருகிறதுன்னாரு. பையன் எந்திரிச்சு கேட்டான், பசு சொல்லிச்சா என்கிட்ட பால் இருக்குது எடுத்துக்கோன்னு. இது திருட்டு இல்லையா? காக்காட்ட எடுத்தா மட்டும் திருட்டா? நம்ம என்ன பசு கிட்ட excuse me cow I take 1 லிட்டர்னு சொல்லிட்டா எடுக்கிறோம். அப்போ சிலபஸை மாத்துன்னு சொல்றான் பையன். இந்த சூழ்நிலை இந்த பையன் கிட்ட இந்த செய்தியை கொண்டு போயிருக்குன்னு யோசித்து பாருங்க. இதே கதையை இன்னைக்கு நீங்க கேட்ட இந்த கதையை நான் இன்னைக்கு இதுல இருந்து இன்னொரு மாறல் சொல்றேன் கேளுங்க. குறிப்பாக பெண்கள் கவனிச்சுங்க. காக்கா மரத்து மேல போய் உட்காந்துச்சு. நரி வந்து ரெண்டே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லுச்சு. நம்பர் 1, நீ ரொம்ப அழகா இருக்கிற. நம்பர் 2, ஒரு பாட்டு பாட்டு. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தானே சொல்லுச்சு. இப்படி சொன்ன உடனே காக்கா தனக்குத்தானே என்ன கேட்டுக்கணும், நம்மளை பார்த்து அழகா இருக்கிறேன்னு சொல்லுதே, இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா? காக்கா யோசிச்சிருக்கணும்ல. நம்பர் 1. நம்பர் 2, காக்கா என்ன யோசிச்சிருக்கணும், இதை சொல்றது யாரு? இன்னொரு காக்கா சொன்னா கூட பரவாயில்ல, பறவை இனத்தை சேர்ந்த இன்னொரு புறாவோ கிளியோ சொன்னா கூட பரவாயில்ல, நமக்கு சம்பந்தமே இல்லாத நரி சொல்லுதே, இந்த புகழை செய்ய இவன் தகுதியானவனா? இந்த ரெண்டு கேள்வி கேட்டுக்கணுமா இல்லையா? இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா, இந்த புகழை செய்ய இவன் தகுதியானவனான்னு கேட்டுக்கணுமா இல்லையா? அன்பான பெண்களை யோசித்து பாருங்கள். உங்களை லவ் பண்ண வரவெல்லாம் முதல்ல நீ அழகா இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அப்புறம் I love you சொல்றான். அப்படி சொல்லும் போது இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா, இந்த புகழை செய்ய இவன் தகுதியானவனா கேட்டு பாரு, ஒருத்தனும் உன்னை ஏமாத்த முடியாது.
இந்த செய்தி அதுக்குள்ள இருக்கா இல்லையா? அப்போ ஒவ்வொரு விஷயத்திற்குள்ளேயும் மாறாக சிந்திக்கிற ஒரு சிந்தனையை தான் இன்னைக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியிருக்கு. செல்போன் இன்னைக்கு யாரும் உங்க பிள்ளைங்கிட்ட போய் செல்போன் தொடாதன்னு சொல்லி பாருங்க, நீ அப்பாவே இல்லைன்றுவான், நீ அம்மாவே இல்லைன்றுவான் இல்லையா? செல்போன் அந்த அளவுக்கு ஆக்கிரமிச்சிருச்சு. இப்போ ஒரு காலேஜில் போனோம், எங்க ஸ்கூல்ல எங்க பசங்க கிட்ட சொன்ன ஒரு விஷயத்த சொல்றேன். இது வந்து கற்பனையும் விஞ்ஞான விஷயமும் சேர்ந்தது, விஞ்ஞானமும் கற்பனையும் சேர்ந்த ஒரு விஷயம். செல்போன் ரொம்ப யூஸ் பண்றான். மனிதன் குரங்கிலிருந்து பிறந்தவன் சொன்னது யாரு? டார்வின் சொன்ன. மனிதன் குரங்கிலிருந்து மனுஷன் எப்படி ஸ்டேஜ் பை ஸ்டேஜா உருவானான்னு ஒரு புக் எழுதியிருக்கார். எப்படின்னா 5 ஸ்டேஜ். முதல்ல இப்படி இருந்த முதுகெலும்பு இப்படி ஆச்சு, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அப்புறம் நமக்கு கை இப்படி விரியும், ஆனா குரங்குக்கு இப்படி சேர்ந்து தான் இருக்கும். இந்த சேர்ந்து இருக்கிற இந்த விலகுகள் இப்படி பிரிஞ்சிச்சு, செகண்ட் ஸ்டேஜ். நிமிர்ந்துட்டதுனால முன்னங்கால்கள் ரெண்டும் கைகள் ஆகிடுச்சு, தேர்ட் ஸ்டேஜ். நமக்கு காது அசையாது, ஆனா குரங்குக்கு அசையும். அசைகிற காது அசையாம நின்னுச்சு, ஃபோர்த் ஸ்டேஜ். இப்படி நிமிர்ந்து சூரிய வெளிப்பட்டனால அந்த ரோமங்கள்லாம் கீழே விழுந்துருச்சு, ஃபிஃப்த் ஸ்டேஜ். இப்படிதான் குரங்குல இருந்து மனுஷன் வந்தான்னு சொல்றாரு. இப்ப நம்ம பசங்க கிட்ட நான் சொன்னேன், டேய் நீ தொடர்ந்து செல்போன் பார்த்துனேங்கிற, கையில இப்படியே வச்சுனே பார்த்துனுக்கிற, திருப்பி இந்த கை இப்படி சேர்ந்துரும், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இப்படி குனிஞ்சு பார்த்துருந்தனா உன் முதுகெலும்பு இப்படி ஆயிடும், செகண்ட் ஸ்டேஜ். ரொம்ப நேரம் காதுல வச்சு பேசினா உன் காதும் அசைய ஆரம்பிச்சிடும், தேர்ட் ஸ்டேஜ். அப்படி நிமித்தனால இந்த ரெண்டு கையும் நீயும் காலா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும், ஃபோர்த் ஸ்டேஜ். போத்திக்கின்னு போனே பார்த்திருந்தா உனக்கும் உடம்பெல்லாம் ரோமம் முழிச்சிடும், ஃபிஃப்த் ஸ்டேஜ். தொடர்ந்து செல்போன் பார்த்தால் மனிதன் மீண்டும் குரங்காகிற ஆபத்து கூட இருக்கு, ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லும் போது ஏத்துப்பானா இல்லையா? இப்படித்தான் எதிலிருந்தும் ஏதாவது ஒரு புது செய்தியை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம் என்பதுதான். புத்தகங்கள் அதற்காக புத்தி சொல்லுவதற்காக மட்டுமல்ல, புதிய சிந்தனைகளை வளர்ப்பதற்காக, உற்சாகமான வாழ்க்கை நடத்துவதற்காக, எல்லா விதமான உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துவதற்காக. சார், ஒரு தடவை அவசரமா திருச்சிக்கு போகணும், ட்ரெயின்ல டிக்கெட் கிடைக்கல, பஸ்ல ஏறலாம் கோயம்பேடு போயிட்டேன். பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் என்ன ஆசைப்படுவோம்? பஸ்ல ஏறினோடனே ஜன்னலோட சீட் கிடைக்கும். கடவுளே ஜன்னலோட சீட் கிடைக்கணும், ஜன்னலோட சீட் வேணும்னே போட்டு ஜன்னலோட சீட் கிடைச்சிச்சு. டப்புன்னு உட்காந்துட்டேன். உட்காந்த பிறகு எனக்கு கவலை, என்ன மாதிரியே குண்டா எவனோ பக்கத்துல வந்தா கடவுளே எவனா ஒல்லியா வரணும் ஒல்லியா வரணும். ஒருத்தன் ஒல்லியா போனான். நானே கூப்பிட்டேன், வாங்க பிரதர் வாங்க இங்க உட்காருங்க, இடம் இருக்குன்னு. உட்காந்த பிறகு தான் தெரியும் அவன் ஃபுல் தண்ணி. இதனடா நம்மளா ரொம்ப விலை கொடுத்து வாங்கிக்கணுமேன்ட்டு மெதுவா நான் எழுந்துச்சு வேற இடத்துக்கு போயிடலாம். மெதுவா எழுந்துச்சு அவன் இல்ல don't worry brother சிடவுனுங்கிறான், என்ன போக விட மாட்டான். சரி அவனை வேணா ஜன்னல் ஓரம் விட்டுறலான்னு, நீங்க வேணா இந்த ஓரம் வந்துடுறீங்களான்னா காத்து பட்டா எனக்கு ஆவாது பிரதருங்கிறான். இப்ப நானும் ஏஞ்சி போக முடியாது, விட மாட்டான். அவனை ஏஞ்சி போன்னு சொல்ல முடியாது, குச்சிக்கிறான். இவனும் இந்த ஓரம் வர மாட்டான். என்னடா பண்றது பார்த்தா கொஞ்ச நேரம் பார்த்து ஏன்னா வாந்தி எடுக்கிறான் போல. இப்படி ஒதுங்குனேன், ஜன்னல் கிட்ட வந்தா வாந்தி எடுக்கல. திருப்பி ஏன்னா இப்படியே தாம்பரம் வரைக்கும் அவன் ஏன்னா ஒதுங்குவேன், வாந்தி எடுக்க மாட்டான். தாம்பரம் தாண்டி ஏ நான் எனக்கு கோவம் வந்துச்சு, என்ன வாந்தி எடுக்க போறியா, என் தலைமையில எடு அப்படின்ட்டான். இப்படி சொன்ன உடனே பின் சீட்ல இருந்து ரெண்டு பேர் சொல்றான், முன்னால ரெண்டு பேர் குச்சிட்டு நான் கலாட்டா பண்றான் பாத்தியா.
அதுல ஒருத்தன் சொன்னா, இவனாவது கொஞ்சம் குடிச்சிருப்பான், தலை மேல எடுன்னு சொல்றேன் பத்தியா, அவன் நிறைய குடிச்சிக்கிறான் போல இருக்குது. நான் 25 வருஷமா ஒரு ஸ்கூல்ல வாத்தியாரு. ஒரு குடிகாரன்ட்ட என்னுடைய எமோஷனை கட்டுப்படுத்த தேவையில்லை. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த, அறிவுலகத்தில் ஜெயிக்க, இந்திய தலைமுறையை சமாளிக்க புத்தகங்கள் தான் உதவும். நன்றி, வணக்கம்.